ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த அருமையான காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் பாருங்க, நம் தேவன் எல்லாவற்றிலும் நமக்காக புதிய வழிகளை ஏற்படுத்துகிற தேவன் என்பதை நம்ம பார்க்க போறோம். எந்த சூழ்நிலையிலும் எனக்கு அங்க வழி உண்டாக்குவாரா? எஸ், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த உலகமே பாருங்க, ஆதியில தேவன் வானத்தை பூமியை சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்டதுக்கு அடுத்து பூமியும் ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். அப்ப ஒழுங்கின்மை, வெறுமை, அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. தேவன் உட்கார்ந்து அதை பத்தி கவலைப்பட்டுட்டு இல்லை. அந்த இடத்துல என்ன வேணுமோ அதை பேசுறாரு, அது உண்டாகிறது. அதே போல நம்ம வாழ்க்கையிலையும் வழியே இல்லாத சூழ்நிலை, இந்த இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியாத சூழ்நிலையில தேவனுடைய நாமத்திலே நம்ம அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து அந்த காரியங்களை செய்யும் பொழுது, பேசும் பொழுது, நடக்கும் பொழுது அங்கே புதிதான அற்புதமான வழி உண்டாகும். யாருக்குமே நடக்காது, ஆனா அவரை விசுவாசிக்கிற நமக்கு நடக்கும். ஏனென்றால் அப்பேற்பட்ட தேவனை நாம் நம்பியிருக்கிறோம். அவர் நம்மை அவ்வளவாய் நேசிக்கிறார். பாருங்க, பஞ்சத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இந்த உலகத்துல நம்ம இருக்கிற சீசன்ல இப்ப பஞ்சங்கள்லாம் அதிகமா பார்த்ததில்லை. இந்த கொரோனா போன்ற கொடிய வியாதியெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனா பைபிள்ல எத்தனையோ பஞ்சங்களை பத்தி சொல்லியிருக்கு. 1947லையும் பஞ்சம்லாம் வந்துச்சுங்கிறாங்க. எத்தனையோ இடங்கள்ல இதை பத்தி நம்ம ஹிஸ்ட்ரிலையும் பார்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா எலியா அப்படிங்கிற தீர்க்கதரிசி வாழ்ந்துட்டு இருக்கும் போதும் பஞ்சம் வந்துச்சு. ஏன்னா வந்து அவர் மழைப்படாதபடி அவர் சொன்னார் இல்லையா, அதனால அந்த மழை இல்லாதனால எல்லா இடங்களையும் வறட்சி. சாரிபாத் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போறாரு தேவன் கட்டளையிட்டதுக்கு ஏற்படி. அங்க பார்த்தீங்கன்னா ஒரு விதவை வந்து விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க. அங்க பஞ்சத்து நிமித்தம் மிக கொடுமையான விஷயங்கள். அதுல இந்த அம்மாவுக்கு வந்து ஒரே ஒரு பையன். அவங்க இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு. கடைசி இருக்கிற அந்த விறகு எடுத்துட்டு போய் கடைசி இருக்கிற அந்த கொஞ்சமாவை எடுத்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு அவ்வளோ சாக வேண்டிதான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்துல எலியா அங்க போறாரு. அங்க போய் என்ன சொல்றாரு அந்த விதவைட்ட, உனக்கு இருக்கிற இந்த கொஞ்சத்தை எடுத்து முதல்ல அப்பத்தை சுட்டி எனக்கு கொடுன்ற. இது நம்ம பார்க்கறதுக்கு கொஞ்சம் அநியாயமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் தேவன் எப்பயுமே பாருங்க உங்களுடைய லைஃப்ல இன்வால்வ் ஆகிறார். உங்களை கொடுக்க வைப்பதன் மூலமாக ஒரு கனெக்ஷனை மேக் பண்றாரு, அவரை நம்ப வைக்கிறாரு, அவரை விசுவாசிக்க வைக்கிறாரு. அதன் மூலம் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய அங்க அவரை ட்ரை பண்றாரு. ஆகவே இந்த அம்மாவும் பாருங்க, அவ்வளோ ஒஸ்டான சுச்சுவேஷன்ல மேபி நம்மளா இருந்தா கூட யோசிச்சிருப்போம். ஆனா அந்த அம்மா செய்றாங்க. அப்படி அவங்க செஞ்சதுனால அங்கே வழியே இல்லாத சூழ்நிலை, ஒரு வழி சாப்பாட்டுக்கு இல்லவே இல்லை. அவங்க இருக்கிறவங்களாம் இறக்குறாங்க பசியில, கொடுமையில, பஞ்சத்துல. இவங்களும் இறக்க போற சூழ்நிலை தான். ஆனா அந்த நேரத்துல ஒரு அற்புதமான வழியை தேவன் கொடுக்குறாரு, ஏற்படுத்துறாரு. அது சம்பந்தப்பட்ட இடத்தை நம்ம வசனத்தை பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 17 பாருங்க.
முதல்ல இருந்து நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா அதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் நான் சொன்ன வரைக்கும் உங்களுக்கு வரும். 14ல பாருங்க, கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, இந்த உலகத்துல இருக்கிற ரிசோர்சஸை வச்சு நான் உன்னை ஆசீர்வதிக்கல, நீ என்னை விசுவாசிக்கிறதுனால உனக்கு அற்புதமான வழியை திறக்கிறவர். எப்படி நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அது எப்படி நடக்கும், எந்த மூளைக்கும் எட்டாது, எந்த அறிவுக்கும் எட்டாது, யாராலையும் ஜீர்ணிக்க முடியாது. ஆனா அவங்களுக்கு நடந்துச்சு. எப்படி நடந்துச்சு? அவர் சொல்றாரு, உன் வீட்டுல இருக்கிற பானையில மா குறைஞ்சு போகாது, கலசத்துல என்ன குறைஞ்சு போகாது, மழை பெய்யற வரைக்கும் மழை பெய்யட்டும் அப்படின்னு சொல்லல. மழை ஒரு பக்கம் பெய்து பெய்யாம போகுது, ஆனா பெய்யற நாள் வரைக்கும் என்ன பண்ணுவாரு, உன் வீட்டை இவ்வளவு ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல அவளும் செய்றா. 16ல பாருங்க, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஹல்லேலூயா. எப்படிங்க இதெல்லாம் நடக்கும்? அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறார். 5 அப்பம் 2 மீன் எடுத்து 5000 பேருக்கு புருஷர்களுக்கு மேலாக போஷித்தார் அப்படின்னா கிட்டத்தட்ட புருஷர்களுக்கு ஒரு ஆணை குறிக்கிறது. அவங்க ஃபேமிலியா எடுத்துக்கிட்டான்னா ஒரு ஃபேமிலிக்கு 4 பேர் கணக்கு போட்டால் கூட 20,000 பேருக்கு மேல மீதம் 12 கூட நிறைய எடுக்கிறாங்க. அப்ப நம்ம தேவனுக்கு எதுவுமே பாருங்க பிரச்சனையே இல்லை. இது இருந்தாதான் அது இருந்தாதான், விசுவாசம் இருந்தா போதும், தேவன் மேல நம்பிக்கை இருந்தா போதும், அவர் வார்த்தை கீழ்ப்படுகிற அறிவு இருந்தா போதும், அங்கே அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட விதத்திலே இங்கே சாறிபாத் விதவை ஆசீர்வதிக்கப்படுற உங்க வீட்லயும் இப்படிப்பட்ட அற்புதம் நடக்கட்டும். அப்படியாக நம்ம ஜெபிக்கலாம். சோத்திரம் தகப்பனே, இன்றைக்கு இதை கேட்கிற ஒரு வாழ்க்கையிலும் ஆண்டவரே, குறிப்பாக அவங்க பொருளாதாரத்தில் இருக்கிற குறைகள் எல்லாம் மாறட்டும் தகப்பனே. உமக்கு கொடுத்து உம்மை விசுவாசித்து அவங்களுடைய குறைகள் எல்லாம் ஆண்டவர் மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாகட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன் இயேசு நாமத்திலே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.